அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கவிதைகளை ஒவ்வொன்றாக எனது இணையதளத்தில் குறிப்பிட்டு வருகின்றேன். இன்று கல்வியை பற்றி ஒரு கவிதையினை நான் கொடுக்க ஆசைப்படுகின்றேன். கல்வி ஒருவனுக்கு உயர்வு தரும். கல்வி இருந்தால் மட்டும், கல்வி ஒன்று மட்டுமே வேறு யாராலும் நம்மிடமிருந்து கைப்பற்ற முடியாது, அழியாது, அழிவில்லாதது. எனவே அதை பற்றி ஒரு கவிதையினை உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகிறேன். கல்வியால் அறிவெனும் ஒளியினை ஏற்றுவோம். கடவுளின் அருளினால் விதியினை மாற்றுவோம். அறிவினால் உலகினை உயர்ந்திடச் செய்குவோம். அழிவினை தடுத்திட மரங்களை நாட்டுவோம். கல்வியால் அறிவெனும் ஒளியினை ஏற்றுவோம். கடவுளின் அருளினால் விதியினை மாற்றுவோம். அறிவினால் உலகினை உயர்ந்திட செய்குவோம். அழிவினை தடுத்திட மரங்களை நாட்டுவோம். உறவுகள் வளர்ந்திட உண்மைகள் பேசுவோம். உயர்ந்திட உறவுகள் உதவிகள் செய்குவோம். பணத்தை சேர்த்திட பாவங்கள் செய்திடோம். பல்லுயிர் வாழ்ந்திட புண்ணியம் செய்குவோம். உறவுகள் வளர்ந்திட உண்மைகள் பேசுவோம். உயர்ந்திட உறவுகள் உதவிகள் செய்குவோம். பணத்தை சேர்த்திட பாவங்கள் செய்திடோம். பல்லுயிர் வாழ்ந்திட புண்ணியம் செய்குவோம். முதிய நம் தந்தை தாய் அன்புடன் காப்போம். முறையாய் அவருடன் கலந்துண்டு மகிழ்வோம். செலவினை குறைத்து வரவினை பெருக்கி செம்மையாய் உலகில் வாழ்ந்து வழி காட்டுவோம். முதிய நம் தந்தை தாய் அன்புடன் காப்போம். முறையாய் அவருடன் கலந்துண்டு மகிழ்வோம். செலவினை குறைத்து வரவினை பெருக்கி செம்மையாய் உலகில் வாழ்ந்து வழி காட்டுவோம். முனைவர் இரா குணசேகரன். நன்றி, வணக்கம்.